ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆர்டர் கூட. இது முடிஞ்சது, இப்போ தான் முடிஞ்சதுங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு கூட இருக்கும். இந்த பம்கின் கூடை சொல்லுவேன் இல்லைங்களா, பூசணிக்காய் கூடை, அந்த கூடைங்க. இதில் ஒரு ஆறு கூடை ஒரே மாதிரி ஒரு அஞ்சும் பீட்ஸ் வச்சு ஒன்றும் கேட்டிருந்தாங்க. அது இப்போ ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த கூடை எல்லா கலர்ஸ் எல்லாம் பாருங்கள். ஒன்று வந்து எல்லோவிலும், இது வந்து எல்லோ எல்லோவும் பிங்க்கும் போட்டிருக்குறேங்க. இதுக்கு வந்து ஆறே கால் அடி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கிண கனமான ஒயர் இருந்தால் ஆறரை அடி எடுத்துக்கோங்க. சாஃப்டான ஒயர் இருந்துச்சுன்னா ஆறு அடி ஆறே கால் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஆறே கால் எடுத்துருக்கேன். நீளம் வந்து பதினஞ்சு இருக்குது. இதில் வந்து பதினாறு போட்டிருப்பேன். அகலம் வந்து ஒன்பது வருஷங்க. அகலத்தை ஒன்பது வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மூணு லைன் வந்து மல்டி கலரில் போட்டுக்கோங்க. நமக்கு எந்த கலர் நம்ம போடுறோமோ அந்த கலரில் வந்து மூணு லைன் போட்டு அதுக்கு மேலே மூணு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த ஒரு ஒரு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். நம்ம கீழே போட்ட கலர்லேயே நம்ம ஜாயின் பண்ணணுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஒன்பது வருஷம் போட்டிருப்பேன். ஒன்பது வருஷம் போட்டுட்டு அதுக்கப்புறமும் வந்து மூணு லைன் வந்து அதே கலரில் போட்டுட்டு மேலே வந்து அந்த மல்டி கலரில் கீழே இருக்கிற கலர்லேயே போட்டு ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். இது மூணு லைன் நாலு லைன் போட்டால் தான் மேலே ஒரு லைன் வரும் ஃபினிஷ் ஆகிறதுக்கு. அந்த மாதிரி போட்டு இந்த கூடையை நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கிறோம். இதுக்கும் வந்து பீட்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி தான் வச்சுருக்குறோம். இது வந்து ஒரு ஆர்டர் பண்ணுறதுனால ஒரு சின்ன சைஸில் ஒரு மீ பெரிய சைஸ் இல்லாத ஒரு மீடியம் சைஸாக நல்லா இருக்குங்க. இதுவும் பதினஞ்சு நீளம், அகலம் ஒன்பது. இது வந்து நான் எல்லாமே ஒரே கலரில் போட்டுட்டு பீட்ஸ் மட்டும் வேறு கலரில் போட்டிருக்கேன். சரிங்களா? பீட்ஸும் ஒன்பது மணி ஒன்பது வருஷம் கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு வரிசைக்கும் இந்த பக்கத்தில் பதினாறு பீட்ஸ் பிடிக்கும். பதினாறு பீட்ஸு அந்த மாதிரி போட்டு நம்ம இதையும் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது. ஹேண்டிலுக்கெல்லாம் வந்து நான் வந்து எந்த அளவு நம்ம வைக்குமோ அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம போடுற ஸ்டைலில் போட்டிருக்கோம். ரொம்ப அழகாக வந்திருக்குது. இதில் உள்ளே வந்து இந்த சைடு மூணு, அந்த சைடு மூணு, ஆறு ஒயர் கொடுத்துருப்பேன். ஆறு மடிச்சாக்க பன்னெண்டு ஆகிடும். மேல் ஒயர் வந்து உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கிறேன், ரெண்டு ஒயர் கைப்பிடி. இதுக்கு வந்து எட்டரை அடி எடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு ஒயரும் மேல் ஒயருக்கு சரியாக போயிடுச்சுங்க. ரொம்ப அழகாக வந்திருக்குது பாருங்கள் இந்த கூடைங்கெல்லாம். இது ஒரு பூ மட்டும் எக்ஸ்ட்ராவாகிடுச்சு, அதனால் வந்து இதனுடைய இது மாறி இருக்கும் கொஞ்சோண்டு.
இந்த நம்ம இந்த ஒன்பது வருஷம் போடுறோம் பார்த்திங்களா, பதினாறு மணி கோர்த்து, அந்த மாதிரி இந்த பதினாறு ஒயர் இந்த கலரில் வெட்டிக்கணும். ஒவ்வொரு ஒயரும் ஒன்றரை அடி ஒன்றே முக்கால் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இன்னும் ஒயருக்கு தகுந்த மாதிரி திக்கான ஒயர்னால் ஒன்றே முக்கால் எடுத்துக்கோங்க, சாஃப்டான ஒயர்னாக்கா ஒன்றரை எடுத்துக்கோங்க. ஒன்றரை அடி ஒரு ஒரு ஒயரும் எடுத்துக்கோங்க. பதினாறு ஒயர் எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஒயரும் இந்த நம்ம இந்த மூணாவது பூ போடுறதுல அந்த இடத்துல சொருவிட்டு கீழே ஒரு மூணு நாலு பூ உள்ளே சொருவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். போட்டுட்டு அதுக்கு மேலே பாருங்கள் இதை சொருவிடணும். ஒன்பது வருஷம் முடித்த உடனே இதை முழுசாக சொருவிக்கலாம். ரொம்ப அழகாக வந்திருக்குது. இந்த கூடையெல்லாம் ஆர்டர் கூடன்னு சொல்லியிருப்பேன் ஏற்கனவே நான். சரி, இப்போ தான் முடிஞ்சது, அதனால் ஒரு வீடியோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். இதுக்கு அளவுகள்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி போட்டிருப்பேன். இது வந்து ராணி ரோஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். அந்த பட்டன்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும் அது. இது வந்து ராமர் ப்ளூ, இது வந்து எல்லோ, அது வந்து பேரட் க்ரீனு, அது டார்க் ப்ளூ. அதுக்கு காம்பினேஷன் எது எது செட் ஆகுதோ அந்த மாதிரி நான் போட்டிருப்பேன். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி போட்டிருப்பேன். இந்த ரெட்டு மட்டும் முழுசாக போட்டுட்டு நான் பீடு மட்டும் கோத்துருப்பேன். அது நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. நம்ம கீழே ஒன்று மேலே ஒன்று போட்டோம்னா ஒரு மாதிரி ஆகிடும். அப்போ கூட நம்ம கீழே போட்டிருக்கலாம், பீட்ஸ் கலரில் நம்ம போட்டிருக்கலாம். நான் இப்படி போட்டால் ரொம்ப நல்லா இருக்குது இந்த கூடை. இந்த மாதிரி கூடைங்க உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களும் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். ஆர்டர் கொடுத்து வெயிட் பண்ணி தாங்க வாங்கணும். நான் எதுவும் வீட்டில் வச்சுன்னு இல்லை. இப்போ எல்லா கூடையும் அப்பப்போ போட்டு கொடுத்துட்றது தான். இப்போ அடுத்தது வந்து சின்ன கூடைங்க முடிக்கணுங்க, அது அப்படியே இருக்குது. சிவன் கண் பேஸ்கெட் வேறு இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் பண்ணணும். அடுத்தடுத்த ஆர்டருங்க சின்ன சின்ன ஆர்டரு தான் இருக்குது, நம்ம செய்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. இந்த ரேட்டெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, வேணும்னா மட்டும் கேளுங்க. ரேட்டு கேட்டுட்டு அடுத்த சேனலில் நம்ம ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி அந்த இடத்துல ஒரு மாதிரி கேட்டு அவங்கக்கிட்ட வாங்கிறது, நம்மக்கிட்ட ஃபோட்டோ வாங்கிக்கின்னு அடுத்த சேனலுக்கு அனுப்பிச்சி அவங்கக்கிட்ட வாங்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்ம சேனலில் போடுறது நீங்கள் நம்மக்கிட்ட கேட்டிங்கன்னா ரேட் சொல்வோம். இப்போ அடுத்த சேனல்காரு இந்த இந்த கூடையை போடாதவங்க நீங்கள் அவங்களுக்கு ஃபோட்டோ காமிச்சிங்கன்னா அவங்க என்ன மாதிரி மென்ஷன் பண்ணி உங்களுக்கு ரேட் சொல்லுவாங்க, நீங்களே சொல்லுங்கள். ஏன் அந்த மாதிரியெல்லாம் செய்கிறீங்க? அவங்கவுங்க கூட அவங்கவுங்க சேனலில் இருக்கிறது அவங்கவுங்களுக்கே அழகாக நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அவங்கவுங்களுக்கே அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்கவுங்களுக்கே அனுப்பிச்சி கேட்டு வாங்கி போட்டுக்கோங்க, சரிங்களா? பத்து சேனலுக்கு கொடுக்காதீங்க. ஃபோட்டோஸ் அனுப்பிச்சா எல்லோரும் டென்ஷன் பண்ணாதீங்க. நிறைய என்னுடைய ஃபோட்டோஸ் வந்து அதனால தான் நான் யாருக்கும் ஷேர் பண்ணுறதில்ல. நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. அப்புறம் நான் ஃபோன்லேயே திட்டி போடுவேன் எல்லாரையும்.
எல்லாம் கஷ்டப்பட்டு போட்டு உழைக்கிற உழைப்ப அடுத்தவங்கக்கிட்ட இது பண்ணுறது என்ன பழக்கம்னு எனக்கு தெரியல. நம்ம சேனலில் பாருங்கள், நம்ம பேஸ்கெட்டை தவிர வேறு எதுவுமே இருக்காது. யாராவது ஒரு பிக்கை வச்சிட்டோம்னா என்ன பேச்சு பேசுகிறாங்க ஏங்க? இதெல்லாம் கஷ்டப்பட்டு போடுறது, உழைக்கிறது, அவங்கவுங்களுடைய அளவுகளில் எடுத்து அவங்கவுங்க அழகாக போட்டோம்னா அதை பிக்கை வாங்கி அடுத்தவங்களுக்கு அனுப்பிச்சி என்னென்னவோ வேலைங்கள்லாம் பண்ணுறீங்க. ஏங்க அந்த மாதிரி பண்ணுறீங்க? அவங்கவுங்கக்கிட்டே கொடுத்து அவங்கவுங்கக்கிட்டே பின்னி வாங்கிக்கோங்களேன். ம் எதுக்கு உங்களுக்கு ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணுறாங்க எல்லோரும் சொல்லுங்கள்? இந்த மாதிரியெல்லாம் செய்யாதீங்க. இனிமேல் கரெக்டானதாக பார்த்து வாங்கிக்கோங்க. ரேட்டை குறைச்சி கேட்குறது அதெல்லாம் வச்சுக்காதீங்க. விருப்பப்பட்டால் வாங்கிக்கோங்க எல்லாருக்கிட்டேயும், விருப்பம் இல்லையா விடுங்க. நீங்கள் போடுங்க, உட்காந்து போட்டு அந்த மாதிரி எங்களுக்கு கொடுங்களேன், ஒரு பத்து கூட கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். அப்போ தெரியும் அந்த கஷ்டம். நான் அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு இரநூறுபா கூட நான் நூற்றி ஐம்பது ரூபா கேட்டால் கொடுத்துருவீங்களா? அப்படி தானே இருக்கும் எல்லாருக்கும். நாங்கள் ஒயர் வாங்கி அதை கலரெல்லாம் சூஸ் பண்ணி அதை அளவுகள்லாம் எடுத்து நாங்கள் ஒரு அழகாக ஒரு கூடை போட்டு இது பண்ணோம்னா, அளவு சொல்லி வீடியோ போட்டோம்னா அதை வேறு இன்னொருத்தர் எடுத்து அதை போட்டு என்ன வேலை செய்கிறீங்க? ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகவே இருக்குது. ஒன்றாந்தேதி சித்திரை மாதம் எதுவும் பேசக்கூடாதுன்னு நான் இருந்தேன். நான் போ வீடியோவே நான் போடலை, அதனால தான். இதெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க. அவங்க அவங்க வீடியோவில் இருக்கிறத அவங்கவுங்களுக்கே ஷேர் பண்ணி அவங்கவுங்கக்கிட்டே ரேட்டு கேட்டு அவங்கவுங்கக்கிட்டே பின்னிக்கோங்க. அடுத்தவங்கக்கிட்ட கொடுத்தோம்னா அடுத்தவங்களுக்கு தெரியாது அதனுடைய ரேட்டும் அதனுடைய இதுவும். அடுத்தவங்களுடைய பிக் அனுப்பி பார்த்து இது பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க. அதை அவாய்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்க அந்த மாதிரி அனுப்ப மாட்டாங்க. யூடியூப்லேருந்து எடுத்து பண்ணுறது தான் சொல்கிறேன். இன்ஸ்டாகிராமில் எடுத்து அனுப்புறதெல்லாம் சொல்லலை. யூடியூப்பில் இருக்கிறவங்க சேனலில் வச்சுருக்கிறவங்கள எடுத்து அனுப்பாதீங்க. அவங்கவுங்க சேனலுக்கு அவங்கவுங்களுக்கே நம்பர் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கே கால் பண்ணி அது மாதிரி வாட்ஸ்அப்பில் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம், ரேட்டு கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கூடைங்கள்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். Thank you.